ஸோ இறுதியாக மீனம் ராசி அவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போது, அவங்களுக்கான கைடன்ஸ் என்ன?
Okay, so like when comes to the final நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து என்னென்னா லைக் ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு பர்சன் தான். ஒரு சில விஷயத்தில் லைஃப்பில் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு வந்து இருந்திருக்காது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தனியாக ஏதாவது அழுதுருப்பீங்க. சில பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி மிட் நைட்டில் ஒரு twelve o'clock one one ஓ கிளாக்கும் வந்து யாருமே இல்லாதப்போ தனியாக உட்காந்துட்டு லைக் உங்களோட டீ டீப் இன்சைடாக நீங்கள் வந்து அழு அழுகிறதா இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் வந்து பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ இங்கே வந்து பார்க்குறப்ப நம்ம when comes to December December month நம்ம வந்து பார்க்குறப்ப அப்படியே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்சனாக தான் நீங்கள் வந்து இருப்பீங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஒரு மாதிரி ரொம்ப இன்செக்யூராக ரொம்ப ரொம்ப அந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி நெகட்டிவாக நீங்கள் அந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணதுலேருந்து அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு வாரியர் மாதிரி ஒரு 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 பவர்ஃபுல்லான ஒரு பர்சனாக எது எதுனாலும் நான் வந்து நான் ஃபேஸ் பண்ணியிருப்பேன், நான் எனக்கு தைரியம் இருக்குது, யாராலுமே நான் பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் பர்சனாக நீங்கள் வந்து இருப்பீங்க. ஸோ இந்த டிசம்பர் மந்த் உங்களுக்குரிய ஒரு ஸ்டாண்டர்ட் நீங்கள் கண்டிப்பாக வந்து இருப்பீங்க. ரொம்பவே கான்ஃபிடன்ஸ் கான்ஃபிடென்ட்டோட ஓவர் கான்ஃபிடென்ட் உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே வந்து இருக்கும். It's okay, நான் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறப்ப இது இந்த டைமில் வந்து தேவை தான். ஏன்னா உங்களுக்கு எத்தனையோ பேர் உங்களோட லைஃப்பில் வந்து உங்களை குத்தி வேடிக்கை பார்த்துருப்பாங்க, பேக் ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் இப்போ உங்களுக்குரிய ஒரு ஸ்டாண்டர்ட் நீங்கள் வந்து எடுக்கிறீங்க. ஸோ அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு கரியராக இருக்கட்டும், எதுனாலுமே சரி. ஸோ இப்போ எடுக்கக்கூடிய ஒரு ஆக்ஷன் அந்த பாஸ்டில் இருக்கக்கூடிய அந்த கார்மிக் பேட்டர்ன், அந்த கார்மிக் திங்ஸுக்கு ஒரு பதில் கொடுத்த மாதிரி கண்டிப்பாக வந்து இருக்கும். அண்ட் அதே மாதிரி பர்டிகுலராக யாருனால பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் உங்களுக்கு நிறையா விஷயங்கள் நீங்களாவே வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி இங்கே வந்து பார்க்குறப்போ இந்த மந்த் வந்து உங்களுக்கு நிறைய ரிவீலிங் மந்த் தான் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும்.
ஓகே
யார் பிரச்சனை பண்ணுறா, யாருனால இந்த இஷ்யூஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி எந்த சைடில் வந்து லேக் ஆகுது அப்படின்றத நீங்கள் வந்து இந்த மந்த் கண்டிப்பாக வந்து கண்டுபிடிப்பீங்க. ப்ளஸ் அதே மாதிரி இந்த மந்த் ரொம்பவே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பர்சனாக நீங்கள் வந்து இருப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ஓகே உங்களுக்கான கைடன்ஸ் என்ன?
அண்ட் உங்களோட கைடன்ஸுமே நம்ம வந்து பார்க்குறப்போ again there is a success in your life. அந்த சக்ஸஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்க்குறப்ப லிசன் டு your intuition, அதுதான். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய நீங்கள் அந்த டவுட் டவுட்டே வந்து வேண்டாம். நம்ம என்னடா நம்ம திடீர்னு ஒரு மாதிரி இப்படி டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுறோமே அப்படின்ற டவுட்டே வந்து வேண்டாம். This is இந்த டைமில் இது வந்து கரெக்டான ஒரு டிசிஷன் தான். உங்களுக்குரிய உங்களுக்கு உங்களோட வாழ்க்கைக்கு நீங்கள் எடுக்கிற ஸ்டாண்ட் வந்து கரெக்டான ஒரு டிசிஷன் தான். So more probably this again a peaceful resolution. So ஒரு புயலுக்கு பின் அமைதிங்கிற மாதிரி தான் இந்த இயர் போனதை இந்த டிசம்பர் மந்தோட எண்டுக்குள்ளேயே நிறைய விஷயம் நீங்கள் வந்து சரி பண்ணிடுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ஓகே, ஸோ கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் தான் இருக்குது. சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளும் இருக்குது. ஸோ இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, பன்னிரெண்டு ராசிகளும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எங்களுடைய நேயர்களுக்கு கொடுத்ததற்கு மிக்க நன்றி.